அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மொறுமொறுப்பான KarunaiKizhanguVaruval அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: எண்ணெய் தேவையான அளவு, கருணைக்கிழங்கு கால் கிலோ நான் சுத்தம் பண்ணி பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. கருணைக்கிழங்கை இதில் வேக வச்சிடலாங்க. இப்போ நாம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இது வேகட்டும். அரை வேக்காடு வேக வைக்கலாங்க. இதை மாதிரி வேக வைக்கிறதுனால கருணைக்கிழங்குல இருக்க கார்ப்பு தன்மைலாம் போயிடும். இது வேகட்டும். அரை வேக்காடு வெந்துச்சுங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேக வச்ச தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு தண்ணியில் நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ நாம் இதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நாம் இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே நாம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக நாம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா கலந்து சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ நாம் வறக்க ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேங்க. நாம் இதில் எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சிங்க. இப்போ நாம் ஒன்று ஒன்றா போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இது நல்லா பொரியட்டும். நாம் இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பிடலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. மொறுமொறுப்பான KarunaiKizhanguVaruval சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட, தயிர் சாதத்தோடலாம் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வெரைட்டி ரைஸோட சேர்ந்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.